ألف لام را تلك آيات الكتاب المبين. إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உணரப்படாத தீமைகள் என்கின்ற தலைப்பின் கீழ் உங்களுக்கு மத்தியிலே சிறிது நேரம் உரை நிகழ்த்துவதற்கு நான் ஆசைப்படுகிறேன். இன்றைக்கு இந்த உலகத்திலே வாழக்கூடிய மக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே பல தீமையான காரியங்களை, பல பாவங்களை செய்து கொண்டிருந்தாலும் இஸ்லாமிய மார்க்கத்தை நான் ஏற்றுக்கொண்டேன், அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறேன், ஒரு முஸ்லீமாக நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய மக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பல தீமைகளை, இந்த தீமையெல்லாம், இந்த பாவங்களெல்லாம், இதுவெல்லாம் நாளைக்கு நமக்கு பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தி தராது என்று சொல்லி சர்வ சாதாரணமாக தங்களுடைய வாழ்க்கையிலே அரங்கேற்றி வருவதை நாம் பார்த்து வருகிறோம். இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒரு மனிதனுடைய பிறப்பிலிருந்து அவனுடைய இறப்பு வரைக்கும் அவனுக்கு தேவையான எல்லா விதமான சட்ட திட்டங்களையும் சொல்லி காட்டுகின்றது. ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து அந்த குழந்தைக்கு என்னென்ன செய்யணும், தன்னுடைய குழந்தைகளை எப்படி வளர்த்த வேண்டும், என்னென்ன போதனைகளை சொல்லிக் கொடுக்கணும், பாசத்தையும் நேசத்தையும் ஊட்டி வளர்த்துவது மட்டுமல்லாமல் திருமறை குரானையும் நபி மொழியையும் அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சட்ட திட்டங்களையும் நம்முடைய சந்ததிகளுக்கு, பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்த்த வேண்டும். வாலிப பருவத்தை அடைகின்றான் என்றால், இளமை பருவத்தை அடைகின்றான் என்றால், அந்த இளமை பருவத்தில் அவர்களை எப்படி வார்த்தெடுக்க வேண்டும், இளைய சமுதாயத்தை எப்படி நம்ம வழி நடத்தணும், இளைஞர்கள் எப்படி நடக்க வேண்டும் என்ற எல்லா விதமான சட்ட திட்டங்களையும் இளமை பருவத்தை கடந்து ஒரு குடும்பஸ்தனாக ஆகின்றான் என்றால் குடும்பத்தில் எப்படி இருக்கணும், வியாபாரம் செய்ய போகிறானா வியாபாரத்தில் எப்படி இருக்கணும், ஒரு நிர்வகிக்கக்கூடிய ஒரு பொறுப்பில் இருக்கிறானா, குடும்ப தலைவனாக இருந்தாலும் ஒரு பொறுப்பில் இருந்தாலும் அந்த பொறுப்பில் எப்படி நிர்வகிக்க வேண்டும் என்ற எல்லா சட்டத்திட்டங்களையும் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. எல்லா விஷயத்திலையுமே பாவமான காரியங்களிலிருந்து நம்ம தவிர்ந்திருந்தாலும், நான் ஒரு ஏகத்துவவாதி, அல்லாஹ் ரசூல் கட்டுப்படுகிறேன், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதன் சொன்ன அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கை அமைத்து கொண்டேன், வட்டி வாங்க மாட்டேன், வரதட்சணை கல்யாணத்தில் கலந்து கொள்ள மாட்டேன், அல்லாஹ் ரசூலுக்கு மாத்தமா ஒரு நிகழ்ச்சி நடக்குதா அதில் சேர மாட்டேன், அல்லாஹுக்கு இணை வைக்க மாட்டேன், தர்காவுக்கு போக மாட்டேன், மௌலுது ஓத மாட்டேன், ஃபாத்தியா ஓத மாட்டேன், ஹத்தம் கொண்டாட மாட்டேன், பிதஅத்தான காரியங்கள் எதெல்லாம் இருக்குதோ அதையெல்லாம் செய்ய மாட்டேன் என்று சொல்லி பெரும் பெரும் தவறிலிருந்து நாம் விலகி கொண்டிருந்தாலும் சர்வ சாதாரணமாக இதெல்லாம் ஒரு தீமையா என்று நம்ம சர்வசாதாரணமாக செய்யக்கூடிய சின்ன சின்ன பாவங்கள், சின்ன விஷயம் நினைப்போம், ஆனால் அதனுடைய விளைவை பற்றி அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் கடுமையாக கண்டித்திருப்பார்கள். பேச்சு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம பேசக்கூடிய பேச்சுக்கள் அதில் ஒழுக்கத்தை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், பேசுனா நல்லதை பேசுங்க, இல்லாட்டி வாயை மூடிட்டு இருங்க. ஒரு நபரிடத்துல பேசும் பொழுது நம்முடைய பேச்சுக்களில் ஒழுக்கம் இருக்க வேண்டும், கண்ணியம் இருக்க வேண்டும், நன்மையான சொற்கள், தீமையான அருவருக்கத்தக்க பாவத்தை ஏற்படுத்தக்கூடிய சொற்களை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நம்ம பேசக்கூடாது என்று இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. இன்றைக்கு இளைய சமுதாயத்தை எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கு இளைய சமுதாயம் எவ்வாறு தங்களுடைய வாழ்க்கையை அமைத்திருக்கிறார்கள்? சர்வ சாதாரணமாக ஆபாசமான வார்த்தைகள், அருவருக்கக்கூடிய வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கம் இந்த அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பேசுகிறார்களே, பாவமான வார்த்தையை பேசுகிறார்களே, அவர்களுக்கும் இறைவனுக்கும் மத்தியில் இருக்கின்ற அந்த நிகழ்வை பற்றி, உறவை பற்றி இஸ்லாம் சொல்லும் பொழுது, லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹர பிஸ்ஸூஇ மினல் கௌலி இல்லாமன் ஸுலிம, அநீதி இழைக்கப்பட்டவனை தவிர, அநியாயம் செய்யப்பட்ட ஒரு மனிதனை தவிர அருவருக்கத்தக்க பேச்சுக்களை, பாவமான பேச்சுக்களை, பாவமான சொற்களை, அந்த வார்த்தைகளை பேசுகிறார்களே, அவர்களை அல்லாஹ் விரும்ப மாட்டான், நேசிக்க மாட்டான். வகான அல்லாஹு சமீஅன் அலீமா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செவியுறுபவனாகவும் அறிந்தவனாகவும் இருக்கிறான். இன்றைக்கு இளைய சமுதாயம் எப்படி நடக்கிறாங்க? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பேசக்கூடிய மக்களை விரும்ப மாட்டேன் என்று சொல்லி காட்டுகின்றான். ஆனால் இன்றைக்கு வாழக்கூடிய இளைஞர்கள், இளைய சமுதாயத்தவர்கள் சர்வ சாதாரணமாக ஆபாசமான பேச்சுக்களை, கெட்ட வார்த்தைகளை பேசிக் கொண்டிருப்பதை நாம் பார்த்து வருகிறோம், கண்கூட பார்க்கிறோம். ரோட்டில் போய்கிட்டு இருப்போம், இளைஞர்கள் இடத்துல அமர்ந்திருந்தார் என்று சொன்னால் தன்னுடைய நண்பர்களை சொல்லுவான், அருவருக்கக்கூடிய வார்த்தையை சொல்லி அவனை அழைப்பார்கள். நாராசமான வார்த்தைகளை கூறி தன்னுடைய நண்பனை சர்வசாதாரணமாக கூப்பிடுவான். அதெல்லாம் ஃபேஷன் ஆயிடுச்சு இப்போ. கெட்ட வார்த்தைகளை சொல்லி தன்னுடைய நண்பர்களை அழைப்பது, அருவருக்கத்தக்க வார்த்தைகள் மூலமாக நண்பர்களுக்கு மத்தியில் பேசிக்கொள்வது என்பது சர்வசாதாரண இலகுவாயிருச்சு அப்படியே. ஆனால் இஸ்லாம் இதை வன்மையாக கண்டிக்கின்றது.
அல்லாஹ் நம்மை நேசித்தால், இறைவன் நம்மை பார்த்தால், நம்மிடத்தில் பேசினால், நம்முடைய பாவத்தை நம்மை விட்டு பரிசுத்தப்படுத்தினால் தானே நம்ம சொர்க்கத்துக்கு போக முடியும். எல்லாருமே சொர்க்கத்துக்கு போகணும் சொர்க்கத்துக்கு போகணும்னு சொல்லி எல்லா மக்களும் நினைப்போம். அல்லாஹ்விடத்தில் வெறுப்பிற்குரியவர்களாக, இறைவனுடைய நேசத்தை பெறாத ஒரு மனிதனாக நம்மை ஆக்குவது இந்த தவறான பேச்சுக்கள், பாவமான பேச்சுக்கள் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், மறுமை நாளில் எல்லா மனிதர்களுடைய நன்மையும் தீமையும் தராசுகளில் வைக்கப்படும். மீசான் என்கின்ற அந்த தராசுல வச்சு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எடை போடுவான். நன்மை அதிகமாக இருக்கா, தீமை அதிகமாக இருக்குதா என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை எடை போட்டு பார்ப்பான். அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அந்த சம்பவத்தை பற்றி சொல்லும் பொழுது, மா ஷை உன் அஸ்கலு ஃபி மீசானில் முஃமின் யௌமல் கியாமா மின் ஹுலுக்கின் ஹசனின். நாளை மறுமை நாளில், மறுமையிலே ஒரு மூமியினுடைய தராசிலே நற்காரியங்களை தவிர நற்காரியங்கள் தான் அதிகமாக இருக்கும் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள். நற்குணங்கள், நல்ல காரியங்கள், அவன் செய்த நன்மையான விஷயங்கள், அவனுடைய நல்ல பண்புகள் தான் அந்த தராசில் அதிகமாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அதன் தொடர்ச்சியாக செய்தியில் சொல்கிறார்கள், வ இன்னல்லாஹ ல யுப்கிலுல் ஃபாஹிஷல் பதீஅ. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பேசுவதை அல்லாஹ் வெறுக்கிறான். பாவமான வார்த்தைகள், அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பேசுவதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெறுக்கின்றான். அதை பேசுபவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். இறைவனுடைய நேசத்தை விட்டு, இறைவன் நம் மீது வைக்கக்கூடிய அந்த பாசத்தை விட்டு நம்மை வெகு தூரத்திற்கு அழைத்து செல்வது இந்த பாவமான வார்த்தைகள். இன்றைக்கு நம்ம சர்வசாதாரணமாக பேசுகிறோமே, சர்வசாதாரணமாக தீமை என்று உணராமல், பாவம் என்று நம்ம அறியாமல் அதை நம்முடைய வாழ்க்கையில நம்ம வார்த்தைகளை கொட்டி தீர்க்கிறோமே, அந்த வார்த்தைகள் எல்லாம் நாளை மறுமையில அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் நிற்கின்ற பொழுது இறைவனுடைய நேசத்தை விட்டு நம்மை வெகு தூரத்திற்கு சென்று விடும், அழைத்துட்டு போயிடும். நாளை மறுமையில எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு மனிதனுக்கும் உதவி செய்ய முடியாத ஒரு நாளில் எல்லா மனிதனுமே தன்னந்தனி மனிதராக விரண்டு ஓடிக்கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்தில் நமக்காக வந்து யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. பாவமான பேச்சுக்களை, அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பேசினோம் என்றால் அல்லாஹ்வினுடைய நேசத்தை விட்டு நம்மை வெகு தூரத்திற்கு சென்று விடும். இந்த பாவமான பேச்சுக்கள் நம்மளை அழைச்சிட்டு போயிருச்சுன்னா, ரொம்ப தூரத்துக்கு கூட்டிட்டு போயிருச்சுன்னா, அப்போ நம்முடைய இலக்கை எப்படி அடைய முடியும்? நம்முடைய இலக்கு நாசமாயிராதா? நம்முடைய இலக்கு பாலா போயிராதா? அப்போ நம்முடைய இலக்கை அடைய வேண்டும் என்று சொன்னால் நன்மையான காரியத்தில் ஈடுபட வேண்டும். பாவத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த சொற்களை விட்டு நாம் தவிர்த்து வாழக்கூடிய ஒரு மக்களாக இருக்க வேண்டும்.
அது மட்டும் இல்லாமல் பேச்சில் ஒரு ஒழுக்கம் இல்லாமல், பேச்சில் ஒரு கண்ணியம் இல்லாமல், வார்த்தைகள் நாம் எப்படி பேச வேண்டும், ஒரு மனிதனிடத்தில் பேசும் பொழுது நம்முடைய பேச்சுக்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றி அதனுடைய பாவத்தை உணராமல் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதை திருத்திக் கொள்ளக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தவர்கள், பெரும்பான்மையான இளைய சமுதாயத்தவர்கள் எப்படி வாழ்கிறார்கள், தங்களுடைய ஆடை விஷயத்தை எடுத்துக்கொள்ளலாம். இஸ்லாமிய மார்க்கம் ஆடை விஷயத்தையும் போதிக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகின்றார்கள், சலாசத்துன் மூன்று நபர்கள், லா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமா, மறுமை நாளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரிடத்துல பேச மாட்டான். வலா யன்துரு இலைஹிம், அல்லாஹ் அவர்கள் பக்கம் பார்க்க மாட்டான். வலா யுஸக்கீஹிம், அவர்களை தூய்மைப்படுத்த மாட்டான். வலஹும் அஸாபுன் அலீம், அவர்களுக்கு துன்புறுத்தக்கூடிய வேதனை இருக்கின்றது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். கால ஃபகராஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாச மிராரன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை மூன்று முறை சொன்னார்கள். அல்லாஹ் அவர்களை பார்க்க மாட்டான், பேச மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான் என்று மூன்று முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று முறை இப்படி சொன்னும் பொழுது அபூதர் அவர் சொல்கிறார்கள், ஹாபு வ ஹசிரு, அவர் நஷ்டமடையட்டும், அவர் இழிவடைந்தவராக ஆகட்டும். மன்ஹும் யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ் பார்க்க மாட்டான், பேச மாட்டான், பரிசுத்தப்படுத்த மாட்டான்னு சொல்றீங்களே, மன்ஹும் யா ரசூலுல்லாஹ், அவர்கள் யார் அல்லாஹ்வுடைய தூதரே, அவர்கள் யார் என்று கேட்கும்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், காலல் முஸ்பிலு, தன்னுடைய ஆடையை தரையில இழுபடுமாறு இழுத்து செல்லக்கூடிய ஒரு மனிதர். வல் மன்னானு, செய்த தர்மத்தை சொல்லி காட்டுபவன். வல் முனஃபிகு சிலஅத்தஹு பில் ஹல்ஃபில் காதிப், தன்னுடைய வியாபாரத்தில் பொய் சத்தியம் செய்து வியாபாரம் செய்பவன். இதுல அல்லாஹ்வுடைய தூதர் முதல்ல சொல்லக்கூடிய ஒரு மனிதர் அல் முஸ்பிலு, ஆடையை தரையில இழுபடுமாறு இழுத்து செல்பவர். பெருமைக்காக நாலு பேர் என்ன பார்க்கணும், ஆடை எவ்வளோ அழகா இருக்குது, அப்படியே தரையில் இழுத்துட்டு போகும்போது எவ்வளோ அருமையாக இருக்குது என்று சொல்லி மக்கள் தன்னை போற்ற வேண்டும், புகழ வேண்டும் என்பதற்காக தன்னுடைய ஆடையை தரையில் இழுத்து செல்கிறார்களே, அல்லாஹ் அவர்களை மறுமையில பார்க்க மாட்டான், பேச மாட்டான், அவரை பரிசுத்தப்படுத்த மாட்டான் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே. இன்றைக்கு அந்த செயலை இன்றைக்கு பெரும்பான்மையான இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையில செய்து கொண்டு வருகிறார்கள். அது ஸ்டைலாக போடுறங்க, அழகாக ட்ரெஸ் பண்ணுறது தப்பா, ஸ்டைலாக போடுறது, ஸ்டைலாக ட்ரெஸ் பண்ணுறது தப்பா என்றெல்லாம் அவங்க கேட்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு ஹதீஸில் சொல்லும் பொழுது, லா யதுகுலுல் ஜன்னா, ஒரு மனிதர் சொர்க்கத்திற்கு நுழைய மாட்டார். மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தின் மின் கிபர், எவருடைய உள்ளத்தில் அணு அளவு பெருமை இருக்கின்றதோ அவர் நாளை மறுமையில சுவனத்தில் நுழைய மாட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, கால ரஜுல், ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்கிறார்கள், இன்னர் ரஜுல யுஹிப்பு ஐ யகூன சௌபுஹு ஹசனா, ஒரு மனிதர் தன்னுடைய ஆடை அழகாக இருக்க வேண்டும், வ நஅலுஹு, தன்னுடைய செருப்பு அழகாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறார். இது பெருமையில சேருமா அல்லாஹ்வுடைய தூதரே என்று கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, கால இன்னல்லாஹ ஜமீலுன், அல்லாஹ் அழகானவன், யுஹிப்புல் ஜமால், அல்லாஹ் அழகையே விரும்புகிறான்.
அல் கிபிர், பெருமைன்னு என்ன தெரியுமா? பத்ருல் ஹக், சத்தியத்தை மறைத்துவிடும். வகம்துன் நாஸ், மக்களை இழிவாக கருதும். பெருமை என்பது சத்தியத்தை மறைச்சிரும். அல்லாஹ் எப்படி இஸ்லாமிய மார்க்கம் எப்படி தன்னை நடக்க வேண்டும் என்று சொல்கிறதோ அதையெல்லாம் மறைச்சிட்டு தன்னுடைய மனம் போன போக்கில் சென்று கொண்டிருப்பார்கள். நான் தான் சரி, நான் பண்ணுறதான் கரெக்டு என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். மக்களை எல்லாம் மட்டமாக, இவெல்லாம் ஒரு ஆளா, இவன் சொல்லி நான் கேட்கணுமா, நான் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய செல்வந்தன், என்கிட்ட எவ்வளோ காசு பணம் இருக்குது, நான் தான் பெரியவன் என்று சொல்லி மாறுதட்டி கொள்ளக்கூடியவர்களாக மக்களை இழிவாக கருதுகின்ற ஒரு செயலை செய்கின்றார் என்றால் இதுதான் பெருமை என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அழகான முறையில் விளக்கி காட்டுகிறார். இந்த பாவத்தை, இந்த தீமையை இன்றைக்கு பெரும்பான்மையான மக்கள் உணராதவர்களாக, அதை பற்றிய அதனுடைய தீமையை பற்றி விளங்கி கொள்ளாதவர்களாகத்தான் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நாளை மறுமையில் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் நிற்கும் பொழுது யாரும் யாருக்காகவும் பரிந்துரை செய்ய முடியாது. யாரும் யாருக்காகவும் வந்து இறைவனிடத்தில் எதுவும் பேச முடியாது. தனக்காக ஒருவர் உதவி செய்ய முடியாது. தன்னுடைய நன்மையை கொஞ்சம் கொடுத்து யாரும் உதவி செய்ய முடியாத ஒரு நாளில், அப்படிப்பட்ட ஒரு சூழலில் நாம் இருக்கும் பொழுது அல்லாஹ் நம்மிடத்தில் பேசவில்லை என்றால், நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் நம்மிடத்தில் பேசாமல், நம்மை பார்க்காமல், நம்மை பரிசுத்தப்படுத்தாமல் இருந்தான் என்றால் நம்முடைய மறுமை வாழ்க்கை என்ன ஆகும்? சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதெல்லாம் ஒரு பெரிய பாவமா என்று நினைக்கக்கூடிய நாம், ரொம்ப ஸ்டைலுக்காக போடுறேன், ஆடையை கீழே இழுபடுற மாதிரி ஒரு ஸ்டைலாக தான் போடுறேன், வேற ஒன்றும் இல்லை, என் மனசில் பெருமை கிடையாது, ஆனால் நான் போடக்கூடிய ஆடை வந்து நல்லா ஸ்டைலாக இருக்கணும், அழகாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் என்று சொல்லி சினிமாக்களில் நடிக்கக்கூடிய கூத்தாடிகள் அவங்க எப்படி ஸ்டைலாக போடுறாங்க அந்த மாதிரி நானும் போடுறேன், அவங்க போடுற மாதிரி போட்டால் நானும் கொஞ்சம் ஸ்டைலாக இருப்பேனே அதற்காகத்தான் நான் போடுகிறேன் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் இப்படிப்பட்ட நபர்களை பற்றி, இப்படி உலகத்தில் வாழும் பொழுது ஆடையை இழுத்துட்டு போகிறாங்களே அவர்களை பற்றி, அவர்களுக்கும் இறைவனுக்கும் இருக்கின்ற உறவை அல்லாஹுடைய தூதர் மற்றொரு செய்தியில சொல்லும் பொழுது, இன்னல்லாஹ லா யதுர்ரு சௌபஹு மினல் ஹுயலா, யார் தன்னுடைய ஆடை தரையில் இடுபடுமாறு இழுத்து செல்கிறார்களோ, லா யன்துருல்லாஹு இலா யௌமில் கியாமா, நாளை மறுமையிலே அல்லாஹ் அவர்களை பார்க்க மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்களே. இந்த தீமையை, இந்த பாவத்தை, இதனுடைய இந்த செயலினுடைய பாவத்தை பற்றி உணராமல் இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில அதை போட்டுக்கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறோம். இந்த செயலினுடைய பாவம் என்பது நாளை மறுமையில் நம்முடைய இலக்கை, நம்முடைய சுவனத்தை அடைவதற்குண்டான ஒரு நம்முடைய லட்சியத்தை தட்டி பறிக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தவறு என்று புரிந்து கொள்ளாமல் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பாவம் என்னவென்றால் இசை. இசையை இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தை அவர்களுடைய மொபைலை வாங்கி பார்த்தோம்னு சொன்னால் அதில் அதிகமான பாட்டுக்களை ஏற்றி வைத்திருப்பாங்க. ஒரு மனிதன் தன்னுடைய அந்த இளைய சமுதாயத்தை எடுத்துக்கொண்டால் அவர்கள் திருமறை குர்ஆனுடைய வசனங்களை சூறாக்களை மனப்பாடம் செய்திருக்கிறார்களோ இல்லையோ, பாட்டுக்களை அதிகமாக மனனம் செய்து வைத்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இசையை, இந்த பாட்டை, இந்த கவிதையை எந்த அளவுக்கு உண்மையாக கண்டித்திருக்கிறார்கள் தெரியுமா? அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அவருடைய காலகட்டத்தில் இது அலர ஷாயிருன் இன்ஷிது, ஒரு மனிதர் கவிதை பாடியவராக அவர்கள் கடந்து செல்கிறார்கள். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களோடு இருந்த அந்த சஹாபாக்களுக்கு கட்டளையிடுகிறார்கள், ஹுது ஷைத்தான் அவ் அம்சிகு ஷைத்தான், அந்த சைத்தானை நீங்கள் பிடியுங்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கட்டளையிட்ட உடனே அந்த மனிதர் கொண்டு வரப்படுகிறார். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் இழுத்து வரப்படுகிறார்கள். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், லி ஐ யம்தனிய ஜவ் ரஜுலின் கைஹன் ஹைருன் லஹு மின் ஐ யம்தனிய ஷஅரா. ஒரு மனிதன் தன்னுடைய வயிற்றை கவிதைகளால் நிரப்புவதை விட கைஹன் ஹைருன் லஹு, அவருக்கு ஒரு விஷயம் சிறந்தது என்ன தெரியுமா? மின் ஐ யம்தனிய ஷஅரா, கவிதையால் நிரப்புவதை விட சீல் சலத்தால் தன்னுடைய வயிற்றை நிரப்புவது ஒரு மனிதனுக்கு எவ்வளவோ சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். கவிதைகளால் பாட்டுகளால் தங்களுடைய வயிற்றை நிரப்புவதை விட பாட்டு கேட்டா கவிதை பாடினால்தான் தன்னுடைய வயிறு நிரம்பும், உள்ளம் நிரம்பும், நிம்மதியாக இருக்க முடியும் என்ற ஒரு நிலை உனக்கு வருகின்றதா? அதற்கு பதிலாக சீல் சலத்தை குடித்து நிரப்பிக்கொள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அருவருக்கக்கூடிய ஒரு இதன் பக்கம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சுட்டி காட்டுகின்றார்கள். சீல சலத்தை யாராவது விரும்புவோமா? சீல சலத்தை நம்ம யாராவது ஏற்றுக்கொள்வோமா? நம்முடைய உடல் நம்முடைய காலில் ஒரு அடிபட்டுருச்சு, ஒழு செய்யும் பொழுது அல்லது தன்னுடைய இயற்கை தேவைகளை நிறைவு செய்கின்ற பொழுது, குளிக்கும் பொழுது அதில் தண்ணி பட்டு சீல் சலம் வந்து விட்டது என்றால் அதை நம்மளே அருவருப்பாக பார்ப்போம். அப்படிப்பட்ட அந்த சீல் சலத்தோடு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒப்பிட்டு சொல்கிறார்கள், அந்த கவிதை பாடுவதை விட சீல் சலம் என்பது எவ்வளவோ சிறந்தது என்று சொல்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட தீமையான காரியங்களை, இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன, இதெல்லாம் ஒரு பாவமா, இதெல்லாம் ஒரு தப்பா என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோமே, அந்த காரியத்தை விட்டு இன்னும் எவ்வளவோ காரியங்கள் இருக்கின்றது. அதையெல்லாம் உணர்ந்து இறைவனும் இறை தூதரும் அந்த சின்ன சின்ன நம்ம சின்ன காரியம் என்று நினைக்கிறோம், சின்ன பாவம் என்று நினைக்கிறோம், அதனுடைய விளைவை பற்றி, அதனுடைய விளைவு நாளை மறுமையை நாசமாக்கிவிடும், நம்முடைய இலக்கான சுவனத்தை அது அழித்துவிடும் என்கின்ற ஒரு எண்ணத்தை நம்முடைய உள்ளத்தை ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு இந்த பாவங்களிலிருந்து நாம் விலகி பரிசுத்த மக்களாக இறைவன் நம் அனைவரையும் வார்த்திருக்கின்ற ஒரு நல்வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்துருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر. الله أكبر.